முத்துக்கள் கொட்டிய நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் என் பக்கம் வரும்.
வணக்கம். பி டி நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் வலைதள செய்தி சேனலின் தலைமை செய்தியாளர் ஈஸ்வரன். செய்திகள் வாசிப்பது கீதா. பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களின் நல் ஆசியோடு தமிழ்நாடு பாட்டாளி மக்கள் கட்சி செயல் தலைவர் திருமதி ஸ்ரீ காந்திமதி ராமதாஸ் அவர்கள் இன்று ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டத்திற்கு வருகை புரிகிறார். அவர்களை சிறப்பான முறையில் வரவேற்க ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி செயலாளர் நல்லூர் எஸ்பி சண்முகம் அவர்கள் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் முழுவதும் உள்ள அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் வருகை புரிந்து பாட்டாளி மக்கள் கட்சி மாநில செயல் தலைவர் திருமதி காந்தி ராமதாஸ் அவர்களை சிறப்பாக வரவேற்க வேண்டும். அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு அழைத்து மகிழ்கின்றார் பாட்டாளி மக்கள் கட்சி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் நல்லூர் எஸ்பி சண்முகம் அவர்கள். மேலும் மேலதாளம் தாரை தப்பட்டை வான வேடிக்கையுடன் சிறப்பாக வரவேற்க வேண்டும் என்பதற்காக அனைவரும் வருக. பாட்டாளி மக்கள் கட்சி மாநில செயல் தலைவர் ஸ்ரீ காந்திமதி ராமதாஸ் அவர்கள் முதல் முறையாக நமது ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டத்திற்கு வருகை புரிவது சிறப்புமிக்க சிறப்பு, நமக்கெல்லாம் பெருமை என்று மேலும் பாமக ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் நல்லூர் எஸ்பி சண்முகம் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்.
முத்துக்கள் கொட்டிய நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் என் பக்கம் வரும். வித்துக்கள் கட்டிய முத்துச்சரம்.